السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் இறைநேசர்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன சுன்னத்தான நோன்புகளில் இந்த ஆஷூரா நோன்பை பற்றிய ஒரு சிறிய மார்க்க நினைவூட்டலை நாம் இன்றைய மார்க்க நிகழ்ச்சியினூடாக நினைவுபடுத்தலாம் நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குண்டான மிக முக்கியமான நோன்பை நமக்கு சொல்லித் தந்தார்கள். எப்படி அரஃபாவுடைய நோன்பை 2 வருடங்களுக்குரிய பாவங்கள் குற்றப்பரிகாரமாக்கப்படும் என்று சொன்னார்களோ, அதே போன்றுதான் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற ஆஷூரா நோன்பினுடைய நன்மையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குரிய ஒரு சிறப்பை பெற்றுத்தரக்கூடியதாக இந்த ஆஷூரா நோன்பு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஆஷூரா நோன்பை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? சியாமு யௌமு ஆஷூரா அஹ்தசிபு அலல்லாஹி அயுக்கஃபிர சனத்தல்லத்தி கப்லா, கடந்து சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற செய்தியை சூசகமான முறையில் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் கவனிக்கப்பட வேண்டும், இந்த ஆஷூரா தினத்திலே நம்ம நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத சொல்லி தராத நன்மைகள் நம்ம செய்யக்கூடாது, செய்து விடக்கூடாது. நபி அவர்கள் எந்த வழிமுறைகளை எந்த நன்மைகளை நமக்கு செய்யும்படி சொன்னார்களோ காட்டி தந்தார்களோ அப்படிப்பட்ட நன்மைகளை தான் நம்ம என்ன செய்யணும், செய்யப்பட வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத நன்மைகளை ஒரு மனிதன் செய்வானேயானால் நிச்சயமாக என்ன அது நிராகரிக்கப்படக்கூடியதாக, அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படாத ஒன்றாக என்ன செஞ்சிடும், அது மாறிடும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு அன்றைய நாளில் ஆஷுரா தினத்தை அதாவது முஹர்ரம் 10வது நாளில் நாம் நோன்பு நோற்பதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டி தந்த மிக முக்கியமான ஒரு மார்க்க ஒரு இபாதா என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து ஏனைய அந்த நாளிலே பிரத்யேகமான வணக்கங்களை புரிவதோ அல்லது தான தர்மங்களை செய்வதோ அல்லது தொழுகைகளை அன்றைய நாளில் மட்டும் செய்வதோ அல்லது இது அல்லாத ஏனைய நிகழ்ச்சிகளை செய்வதோ, அதை குறித்து அந்த நாளை குறித்து எந்த ஒரு வணக்க வழிபாடுகளையுமே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தரவில்லை. அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த ஆஷூரா நோன்பை நோக்குகின்ற நேரத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னன்னு பார்த்தீர்களேயானால், அந்த ஆஷூரா நோன்பு என்பது அதாவது யகூதி நசாராக்களுக்கு மாற்றம் செய்யும் முகமாக நாம் என்ன செய்யப்பட வேண்டும்? அன்று முந்தைய நாளிலேயோ அல்லது பிந்தைய நாளிலேயோ என்ன செய்யணும்? ஒரு நாள் அதுக்கு முந்தியோ பிந்தியோ அந்த ஆஷூரா நோன்போடு சேர்த்து ஒன்று 9வது நாளை நோன்பு பிடிக்க வேண்டும், அல்லது 10வது நாளை நோன்பு பிடிக்கப்பட வேண்டும். இது ஒரு சிறந்த ஒரு செயலாக இருக்கிறது. ஆனால் நபிகள் பெருமாள் காட்டி ஆஷூராவுடைய நோன்பு ஒரு நோன்பாக தந்திருக்கிறது. அதுதான் ஆஷூராவுடைய நோன்பாவாக இருக்கிறது என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி அதை பற்றி சொல்லுவார்கள், இன் பகைது இலா காபிலின் அசூமன்ன தாசிஅ. அப்ப இந்த செய்தியை அது யகூதிகளுக்கு மாற்றம் செய்யும் முகமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நான் அடுத்த வருடம் உயிரோடு இருப்பேனே ஆனால் என்ன செய்வேன், இந்த 9வது நாளை நோன்பு நோற்பே என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த சிறப்புக்குரிய எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் எதிர்வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் இந்த முஹர்ரமுடைய 10வது நாளாக வருகிறது. அன்றைய நாளில் நாம் நோன்பு நோற்போம். அதன் மூலம் நன்மைகளை செய்து கொள்வதோடு என்னுடைய பாவங்களுக்கும் குற்றப்பரிகாரமாக ஆகிவிடும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.